நமஸ்தே, ஹாய் ஆல். எங்களோட சேனலில் சாபுதானா டிக்கி அப்படிங்கிற ரெசிபி நவராத்திரிக்காக அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த சாபுதானா டிக்கி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு டேஸ்டியான ஸ்நாக் மாத்திரம் இல்லை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். It is a fascinating blend of tradition, texture, flavour, taste. ஏன் அப்படின்னாக்கா இது வந்து ஃபாஸ்டிங்க்கும் ஒரு ஃபேவரெட்டு, ஃபீஸ்டிங்க்கும் ஒரு ஃபேவரெட்டு. ஃபாஸ்டிங்க்கு ஏன் ஃபேவரெட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த சாபுதானா டிக்கிங்கிறது இது வந்து ஒரு go to dish during fasting days like Navaratri. சில பேர் வந்து நவராத்திரியும் போது ஃபாஸ்ட் பண்ணுவாங்க. இதோட இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாபுதானா அதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட், அதாவது ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசி வந்து it is considered sattvic, meaning pure and permissible during fast. So அதனால அது வச்சு தயாரிக்கிறதான இந்த டிக்கி வந்து it is a fasting favourite. ஏன் ஃபீஸ்டிங் ஃபேவரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதோட அந்த டெக்ஸ்சர், அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டு எல்லாமே நம்ம வந்து ஒரு சுண்டல் தயாரிச்சுட்டு ஒரு யூஸ்வலாக ஒரு வடை தயாரிக்கிற பழக்கமும் நிறைய ஹவுஸ் ஹோல்ட்ஸில் இருக்குது நவராத்திரியும் போது. இந்த சாபுதானா வடையோ அல்லது இந்த சாபுதானா டிக்கியோ நம்ம தயாரிக்கிறச்சே இதையும் நம்ம விநியோகம் பண்ணலாம். ஏன்னாக்கா இது வந்து ஒரு ஃபீஸ்டிங் ஃபேவரட் கூட. இது ஏன் ஃபாஸ்டிங் ஃபேவரட் அண்ட் ஃபீஸ்டிங் ஃபேவரட்னாக்கா இது ரொம்ப ரொம்ப ஈஸி ஆன் the stomach. அந்த ஜவ்வரிசிங்கிறது ரொம்ப ரொம்ப எனர்ஜைசிங். அதுவும் ஃபாஸ்டிங் போது சாப்பிட்றவங்களுக்கு இது கொஞ்சமாக சாப்பிட்டா கூட நிறைய வந்து எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இது. அண்ட் வந்து இது ரொம்ப ரொம்ப ஈஸி டு டைஜஸ்ட். அதனால தான் இது வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர் டியூரிங் ஃபாஸ்ட். அண்ட் வந்து இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு கார்போஹைட்ரேட்டு. இதோட நம்ம அந்த க்ரஷ்டு பீனட்ஸ், அதாவது ஃப்ரைடு பீனட்ஸை நம்ம வந்து க்ரஷ் பண்ணுவோம். பீனட்ஸை ஃப்ரை பண்ணிவிட்டு அதை க்ரஷ் பண்ணி இதுக்கு ஆட் பண்ணுறச்சே அதுக்கு டு அ சர்டன் எக்ஸ்டென்ட் நம்ம ஒரு ப்ரோட்டீனும் ஆட் பண்ணுறோம். அண்ட் இதில் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுவோம். எகெயின் லைக் ஜவரிசி, இந்த உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் எனர்ஜியை வந்து நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடியது. அண்ட் எகெயின் இது வந்து நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் இந்த டிஷ்ஷில் இருக்குது. ஆனால் எப்போவுமே இதை ஒரு ஃபாஸ்டிங்க்கு சாப்பிட்டாலும் சரி, ஒரு ஃபீஸ்டிங்க்கும் சாப்பிட்டாலும் சரி, நம்ம அளவாக தான் சாப்பிடுவோம். ஃபாஸ்டிங் சாப்பிட்றச்சு ஜென்ரலாக most of us only 60% of the ஸ்டமக்கு தான் நம்ம சாப்பிடுவோம். ஒரு 60% சாப்பிட்டுட்டு நிறுத்திடுவோம் ஃபாஸ்டிங் அப்படின்னாக்கா. அதனால இது ஹைலி எனர்ஜியை கொடுக்கக்கூடிய டிஷ்ஷாக இருந்தால் கூட, நிறையா கார்போஹைட்ரேட்ஸ் இருந்தால் கூட இது வந்து ஃபாஸ்டிங் போது ரெக்கமெண்டட். அதே மாதிரி ஃபீஸ்டிங்க்கும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும் ஒரு ஃபீஸ்டில். ஸோ வந்து இதை அளவாக தான் நம்ம கன்சியூம் பண்ணுவோம். ஸோ ஃபீஸ்டிங்க்கும் இது ரெக்கமெண்டட். ஸோ இந்த சாபுதானா டிக்கி அப்படிங்கிற ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எங்களோட சேனலில் போய் பார்த்து உங்களுக்கு எங்கள் ஸ்டைல் பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் இதை வந்து தயாரித்து உங்கள் வீட்லேயும் விநியோகம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு வரவங்க எல்லாருக்கும் இதை தயாரித்து கொடுங்க. Thank you all.